திருநிறை மதுரையில் அருள்தரு சிவனவன் மருவுறு மகனி ஓனே. திருநிறை மதுரையில் அருள்தரு சிவனவன் மருவுறு மகனி ஓனே. மகவுரு மகனியோன் ககல் மனம் கோக மகவுரு மகனியோன் ககல் மனம் கோக வருதுயர் அறிவது நிசமேயே. வருதுயர் அறிவது நிசமேயே. திருநிறை மதுரையில் அருள்தரு சிவனவன் மகமுகு மகனி ஓனே. மகமுகு மகனியோன் ககல் மனம் போக மகும் துயர் அறிவது நிஜமே நிசமே. வகு துயர் அறிவது நிசமே. பனையனை மதுரையில் கயல்விழி உமையகள். பணியனை மதுரையில் கயல்விழி உமையகள் துணை பிகை சடையுடையோனே. துணை பிகை சடையுடன் ககல் தொகுதிட தனையுக வினையது சதமே. பனையனை மதுரையில் கயல்விழி உமையகள் துணை பிகை சடையுடையோனே. துணை பிகை சடையுடையோன் ககல் தொகுதிட தனையுக வினையது சதமே. அகமகை மதுரையில் கரைவகல் நிதியவன் அகமகை மதுரையில் கரைவகல் நிதியவன் திகமிகு நடமிடுவோனே. அகமகை மதுரையில் கரைவகல் நிதியவன் திகமிகு நடமிடுவோனே. திகமிகு நடமிடுவோன் ககல் சீரம் போக முகமிட விநாயதும் பொடியே. திகமிகு நடமிடுவோன் ககல் சீரம் போக முகமிட விநாயதும் பொடியே. மகை புகழ் மதுரையில் வகல் தமிழ் விகைபவன் மகை புகழ் மதுரையில் வளர்தமிழ் விரைபவன் பிறை மிகு சடையுடையோனே. மகை புகழ் மதுரையில் வளர்தமிழ் விரைபவன் பிறை மிகு சடையுடையோனே. பிறை மிகு சடையுடையோன் ககப்பிறவியன் நிறைவினை தருமொரு நெறியே. பிறை மிகு சடையுடையோன் ககப்பிறவியன் நிறைவினை தருமொரு நெறியே. புகழ்மிகு மதுரையில் முகை செய்யும் இறையவன் புகழ்மிகு மதுரையில் முகை செய்யும் இறையவன் திகழ்மதி பூனை சடையோனே. புகழ்மிகு மதுரையில் முகை செய்யும் இறையவன் திகழ்மதி பூனை சடையோனே. திகழ்மதி பூனை சடையோன் ககல் சீகம் போக திகழ்மதி பூனை சடையோன் ககல் சீகம் போக மகிழ்வுகு நிகையதும் வசமே. திகழ்மதி பூனை சடையோன் ககல் சீகம் போக மகிழ்வுகு நிகையதும் வசமே. திகழ் நின்ற மதுரையில் அருள்தரு சிவனவன் திருநிறை மதுரையில் அருள்தரு சிவனவன் மருவுரு மலரணிவோனே. மருவுரு மலரணியோன் கழல் மனம் போக வரும் துயரழிவது திசமே. புகழ் நிகை மதுரையில் விரவினில் திகழ்பவன் புகழ் நிகை மதுரையில் விரவினில் திகழ்பவன் எதிர்பிகினுடையோனே. புகழ் நிகை மதுரையில் விரவினில் திகழ்பவன் எதிர்பிகினுடையோனே. எதிர்பிகை நுதையுடையோன் கழல் விகை உக உகழ்வினையகன்றிடும் உடனே. எதிர்விகை நூதையுடையோன் கழல் விகை உக உகழ்வினையகன்றிடும் உடனே.
புனல்தவழ் madurai யில் புகழ்தரும் துணையவன் புனல்தவழ் madurai யில் புகழ்தரும் துணையவன் கனல்தவழ் கரமுடையோனே. கனல்தவழ் கரமுடையோன் ககை கருதிட கனல்தவழ் கரமுடையோன் ககை கருதிட வனம் கொள்ளும் உயர் மதியே. வனம் கொள்ளும் மதுரையில் வரம் பெறும் madurai யில் விடய மர்மகையவன் வரம் பெறும் madurai யில் விடய மர்மகையவன் புறம் திகழ் திருவுடையோனே. புறம் திகழ் திரு உடையோன் ககை புனையனு வரம் தரும் வரும் தொடர் பவமே. புறம் திகழ் திரு உடையோன் ககை புனையனு வரம் தரும் வரும் தொடர் பவமே. பயம் நிகை madurai யில் வரம் தரும் ஏகையவன் பயம் தகை பயம் நிகை madurai யில் வரம் தரும் ஏகையவன் கயல்விழி உமையுடையோனே. பயம் நிகை madurai யில் வரம் தரும் ஏகையவன் கயல்விழி உமை புடையோனே. கயல்விழி உமை புடையோன் ககை கை தொகை கயல்விழி உமை புடை யோன் ககை கை தொகை மயத்தகு வினையரும் வழியே. கயல்விழி உமை புடையோன் ககை கை தோகை மயல்விழி வினையரும் வழியே. மொய்வகம் madurai யில் சிகந்திட முறை செய்யும் மொய்வகம் madurai யில் சிகந்திட முறை செய்யும் மெய்புனை போடி உடையோனே. மொய்வகம் madurai யில் சிகந்திட முறை செய்யும் மெய்புனை போடி உடையோனே. மெய்புனை போடி உடையோன் ககல்விகை உக மெய்புனை போடி உடை ஓன் ககல்விகை உக எய்திடும் உயர்வதும் எளிதே. மெய்புனை போடி உடையோன் ககல்விகை உக எய்திடும் உயர்வதும் எளிதே.